Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஸ்டாண்டர்ட் டென்த் சயின்ஸ் புக்கில் உள்ள யூனிட் டுவெண்ட்டி ஒன் உடல் நலம் மற்றும் நோய்கள், இந்த யூனிட்டுக்கு பின்னாடி கொடுத்துருக்கூடிய உயர் சிந்தனைக்கான வினாக்கள், அது கீழே உள்ள கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் தான் மார்க் பண்ண போகிறோம். டென்த் ரோமன் உயர் சிந்தனைக்கான வினாக்கள். இது கீழே வந்து மொத்தம் ஃபோர் கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ள ஆன்சர்ஸ் வந்து ஒன் பை ஒன்னாக மார்க் பண்ண வைப்போம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ஆர்த்ரோஸ்க்ளீரோசிஸ் ஏற்படுவதற்கான காரணங்களில் கொழுப்பின் பங்கு என்ன? இதுக்குள்ள ஆன்சர் வந்து page number three hundred and எயிட்டில் இருக்குது. Page number three hundred and எயிட்டில் இந்த டைட்டில் இதய நோய்கள், இந்த டைட்டில் கீழே உள்ள செகண்ட் பேராகிராஃபில் இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. உயர் சிந்தனைக்கான வினாக்கள், அதில் உள்ள ஃபஸ்ட் கொஸ்டின். அதனால் ஓ ஒன் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கோம். இதுலேருந்து வழி வகுக்கிறது இது வரைக்கும் ஃபஸ்ட் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். இது வந்து பேராகிராஃபாக எழுதாமல் பாயிண்ட் வைஸாக எழுதிங்க. எந்த கொஸ்டினுமே பேராகிராஃபாக இருந்துச்சுன்னா பேராகிராஃபாக வந்து நீங்கள் ப்ரெசென்ட் பண்ணாமல் பாயிண்ட் வைஸாக ப்ரெசென்ட் பண்ணுங்கள். ஒவ்வொரு ஃபுல் ஸ்டெப்பும் ஒவ்வொரு பாயிண்ட்டாக கன்சிடர் பண்ணி நீங்கள் வந்து பாயிண்ட் வைஸாக எழுதுனீங்கன்னா ப்ரெசன்டேஷன் வந்து நல்லாயிருக்கும். ஓகே, இதுலேருந்து இது வரைக்கும் ஒரு பாயிண்ட், இதுலேருந்து இது வரைக்கும் ஒரு பாயிண்ட், இதுலேருந்து இது வரைக்கும் ஒரு பாயிண்ட். ஓகே, இதுலேருந்து இது வரைக்கும் ஃபஸ்ட் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். நெக்ஸ்ட் செகண்ட் கொஸ்டின், குப்பை உணவுகளை உண்பதாலும் மென்பானங்களை பருகுவதாலும் உடற்பருமன் போன்ற உடல்நல பிரச்சனைகள் ஏற்பட்ட போதிலும் குழந்தைகள் அதனை விரும்புகின்றனர். இதனை தவிர்ப்பதற்கு நீங்கள் தரும் ஆலோசனைகளை கூறுக. இந்த கொஸ்டினுக்குள்ள ஆன்சர் வந்து எழுதிக்கோங்க. இந்த கொஸ்டினுக்குள்ள ஆன்சர் வந்து ஒரு பேப்பரில் வந்து எழுதிக்கோங்க. மொத்தம் ஃபோர் பாயிண்ட்ஸ் இருக்குது. ஃபர்ஸ்ட் பாயிண்ட், குழந்தை பருவத்திலிருந்தே அவர்களுக்கு ஆரோக்கியமான உணவு வகைகளை கொடுக்க வேண்டும். பாக்கெட்டுகளில் அடைக்கப்பட்ட உணவு பண்டங்களை கொடுத்து பழக்கக்கூடாது. இதான் வந்து first point. Next second point, பழச்சாறு, கரும்புச்சாறு போன்ற நீர்ச்சத்துள்ள உணவுகளையும் கொடுக்க வேண்டும். பழச்சாறு, கரும்புச்சாறு போன்ற நீர்ச்சத்துள்ள உணவுகளையும் கொடுக்க வேண்டும். புட்டிகளில் அடைத்து விற்கப்படுகிற குளிர்பானங்களை கொடுக்கக்கூடாது. இதனால் குழந்தைகள் வளர்ந்து வரும்போது அவர்களுக்கு குப்பை உணவு, அதாவது ஜங்க் ஃபுட்ஸ்ன்னு சொல்லுவோம்ல, அதுதான் குப்பை உணவுன்னு சொல்லி சொல்லியிருக்கோம். அவர்களுக்கு குப்பை உணவு மற்றும் குளிர்பானங்களின் மேல் ஈர்ப்பு வராமல் இருக்கும். The second point. Next third point, ஆசிரியர்களும் தங்கள் மாணவர்களின் பெற்றோரிடத்தில் குப்பை உணவு மற்றும் சிப்ஸுகள் கொடுத்து அனுப்ப வேண்டாம் என ஆலோசனை கூறலாம். இது வந்து தேர்ட் பாயிண்ட். ஓகே, இது வரைக்கும் தேர்ட் பாயிண்ட்.
நெக்ஸ்ட் ஃபோர்த் பாயிண்ட், குழந்தைகளும் நண்பர்களின் ஆலோசனைகளையும் விளம்பரத்தினையும் பார்த்து குப்பை உணவு மேல் நாட்டம் ஏற்படா வண்ணம் விழிப்புணர்வுகளை ஏற்படுத்த வேண்டும். குழந்தைகளும் நண்பர்களின் ஆலோசனைகளையும் விளம்பரத்தினையும் பார்த்து குப்பை உணவு மேல் நாட்டம் ஏற்படா வண்ணம் குப்பை உணவு மேல் நாட்டம் ஏற்படா வண்ணம் விழிப்புணர்வுகளை ஏற்படுத்த வேண்டும். இதான் வந்து ஃபோர்த்து பாயிண்ட். இது வரைக்கும் உயர் சிந்தனைக்கான வினாக்கள் செகண்ட் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். நெக்ஸ்ட் தேர்ட் கொஸ்டின், மனித உடலின் இயல்பான செயல்பாட்டிற்கு நாள்தோறும் உடற்பயிற்சி செய்ய அறிவுறுத்தப்படுகிறது. தினசரி வாழ்க்கையில் உடற்பயிற்சியினை மேற்கொள்வதன் நன்மைகள் யாவை? இதுக்குள்ள ஆன்சர் எழுதிக்கோங்க. இந்த தேர்ட் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர் மொத்தம் வந்து செவன் பாயிண்ட்ஸ் இருக்குது. ஸோ ஒன் பை ஒன்னாக ரீட் பண்ணுறேன். ஸோ அப்படியே காப்பி பண்ணிக்கோங்க. தினசரி வாழ்க்கையில் உடற்பயிற்சியினை மேற்கொள்வதன் நன்மைகள். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், மிதமான உடற்பயிற்சியுடன் கூடி மிதமான உடற்பயிற்சியுடன் கூடிய குறைந்த கலோரி உணவு உடல் எடை உடல் எடையை குறைப்பதில் திறன் மிக்கதாக விளங்குகிறது. மிதமான உடற்பயிற்சியுடன் கூடிய குறைந்த கலோரி உணவு உடல் எடையை குறைப்பதில் திறன் மிக்கதாக விளங்குகிறது. First point. Next second point, மன அழுத்தம் காரணமாக அதிகப்படியான உணவு உட்கொள்வதை தியானம் மற்றும் யோகா மூலம் குறைக்க முடியும். மன அழுத்தம் காரணமாக அதிகப்படியான உணவு உட்கொள்வதை தியானம் மற்றும் யோகா மூலம் குறைக்க முடியும். நெக்ஸ்ட் தேர்ட் பாயிண்ட், உடல் உடல் பருமன் தினசரி உடற்பயிற்சியினால் குறைத்துவிடும் குறைந்துவிடும் சாரி குறைந்துவிடும். உடல் பருமன் தினசரி உடற்பயிற்சியினால் குறைந்துவிடும். உடற்பயிற்சி செய்யும்போது உடல் பருமன் வந்து குறைஞ்சிரும். தினசரி உடற்பயிற்சி செய்யும்போது உடல் பருமன் வந்து குறைந்துவிடும். ஓகே, தேர்ட் பாயிண்ட், உடல் பருமன் தினசரி உடற்பயிற்சியினால் குறைந்துவிடும். நெக்ஸ்ட் ஃபோர்த் பாயிண்ட், மன அழுத்தம் குறைந்துவிடும். அதாவது உடற்பயிற்சியின் மூலம் சில ஹார்மோன்கள் சுரக்கப்படுகின்றன. அதனால் மன அழுத்தமும் குறைந்துவிடும். The fourth point. Next fifth point, உடலில் ஆற்றல் அதிகரிக்கிறது. உடலில் ஆற்றலும் அதிகரிக்கும். உடலில் ஆற்றல் அதிகரிக்கிறது. நெக்ஸ்ட் சிக்ஸ்த் பாயிண்ட், உடலில் உள்ள எலும்பு மற்றும் தசைகளுக்கு நல்லது. உடலில் உள்ள எலும்பு மற்றும் தசைகளுக்கு நல்லது. நெக்ஸ்ட் செவன்த் பாயிண்ட், இவைகள் இதய நோய்க்கான காரணிகளை குறைத்து விடுகிறது. இது வரைக்கும் தேர்ட் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். இதை அப்படியே எழுதி வச்சுக்கோங்க. எழுதி வச்சு நல்லா படிங்க. நெக்ஸ்ட் ஃபோர்த் கொஸ்டின், ஒரு முன்னணி வார இதழ் சமீபத்தில் நடத்திய கணக்கெடுப்பில் நம் நாட்டில் ஒவ்வொரு நாளும் எய்ட்ஸ் நோயாளியின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதாக ஆய்வறிக்கை வெளியிட்டுள்ளது. அவ்வறிக்கையில் மக்களிடையே எய்ட்ஸ் பற்றிய விழிப்புணர்வு இன்னும் குறைவாக உள்ளதாக கூறப்பட்டுள்ளது. நீ இந்த நாளிதழின் அறிக்கையை உன் வகுப்பிலும் உன் வகுப்பிலுள்ள குழுவினரிடம் குழுவினரிடமும் விவாதித்து இந்த அச்சமூட்டும் நோய்க்கு எதிராக செயல்படுதல் குறித்து மக்களுக்கு உதவுவது பற்றி முடிவெடுக்கவும். இல்லை டூ கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்காங்க இது கீழே.
உன்னுடைய ஃபஸ்ட் கொஸ்டின், உன்னுடைய பள்ளிக்கு அருகாமையில் உள்ள கிராம மக்களுக்கு நீ மேற்கூறியவற்றை தெரிவிக்கும் போது உனக்கு ஏற்படும் சிரமங்கள் யாவை? உன்னுடைய பள்ளிக்கு அருகாமையில் உள்ள கிராம மக்களுக்கு நீ மேற்கூறியவற்றை தெரிவிக்கும் போது தெரிவிக்கும் போது உனக்கு ஏற்படும் சிரமங்கள் சிரமங்கள் யாவை? செகண்ட் கொஸ்டின், இச்சிக்கலுக்கு நீ எவ்வாறு தீர்வு காண்பாய்? இந்த டூ கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் வந்து எழுதிக்கோங்க. இதுதான் ஃபோர்த் கொஸ்டின் உள்ள ஃபஸ்ட் பார்ட்டுக்குள்ள ஆன்சர். ஃபஸ்ட்டு பாயிண்ட், கிராமத்தில் உள்ள மக்களுக்கு அறிவியல் கருத்துக்களை புரிந்து கொள்ளக்கூடிய அளவில் படிப்பறிவு குறைந்து காணப்படலாம். ஆகவே அவர்களுடைய மொழியிலேயே இதை பற்றி விளக்கமாக எடுத்துச் சொல்ல வேண்டும். இதுதான் first point. Next second point, ஆரம்பத்தில் அவர்கள் இவற்றை அறிந்து கொள்ள விருப்பமில்லாமல் இருக்கலாம். செகண்ட் பாயிண்ட் இது. நெக்ஸ்ட் தேர்ட் பாயிண்ட், பாதுகாப்பான உடலுறவு பற்றி சொல்லித் தருவது ஒரு முக்கிய பிரச்சனையாக இருக்கிறது. இதுதான் தேர்ட் பாயிண்ட். இது வந்து ஃபஸ்ட்டு கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். ஓகே, ஃபஸ்ட்டு கொஸ்டினுக்குள்ள ஆன்சர் வந்து த்ரீ பாயிண்ட்ஸாக வந்து எழுதியிருக்கோம் இதில். நெக்ஸ்ட் செகண்ட் கேட்டிருந்தாங்கல்ல, அந்த கொஸ்டினுக்குள்ள ஆன்சர் பார்ப்போம். இச்சிக்கலுக்கு நீ எவ்வாறு தீர்வு காண்பாய் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்கல்ல, அதுக்குள்ள ஆன்சர் தான் இது. இதுலேயே த்ரீ பாயிண்ட்ஸ் தான் இருக்குது. ஃபஸ்ட்டு பாயிண்ட், இந்த பிரச்சனைகளை சமாளிக்க கிராம பஞ்சாயத்து சபை உறுப்பினர்களை கொண்டு இதை பற்றி பேசச் செய்யலாம். இந்த ஃபஸ்ட்டு பாயிண்ட். செகண்ட் பாயிண்ட், கிராமத்திற்கு நெருக்கமானவர்களிடம் சொல்லி ஆலோசனை மற்றும் விழிப்புணர்வுகளை வழங்கலாம். தேர்ட் பாயிண்ட், திரைப்படங்கள் மூலம் விழிப்புணர்வை ஏற்படுத்தலாம். இந்த த்ரீ பாயிண்ட்ஸ் தான் செகண்ட் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். அதாவது அதில் கேட்டிருந்தக்கூடிய ஃபோர்த் கொஸ்டினில் உள்ள செகண்ட் பார்ட்டுக்குள்ள ஆன்சர். ஓகே, இதோட உயர் சிந்தனைக்கான வினாக்கள். ஸோ அது கீழே கொடுத்துருக்கூடிய ஃபோர் கொஸ்டின்ஸ்க்குள்ள ஆன்சர்ஸும் மார்க் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் யூனிட் டுவெண்ட்டி ஒனில் உள்ள விழுமிய அடிப்படையிலான வினாக்கள், அதில் கொடுத்துருக்கூடிய கொஸ்டின்ஸ்க்குள்ள ஆன்சர்ஸ் மார்க் பண்ணுவோம். Thank you.